Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இப்போ கல் தடையை நீக்கணும் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதை வந்து நீக்கணும்னு நாம் சொல்கிறதுக்கான காரணமாக நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒன்று, அப்போது நாம் வந்து கல் வேணும் என்பதை எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா சமூக அரசியல் பொருளியல் கண்ணோட்டத்திலிருந்து சொல்கிறோம். krishnasamy அவர்களுக்கு அப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்கா? அது வெறுமனே போதை கொடுக்குன்றாரு.
அவர் இப்போ இந்த விஷயத்தை பெருசாக ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் அவரும் ஒரு தமிழ் தேசியவாதின்னு நினைச்சிட்டு இருந்த சூழல்ல இவர் இப்படி சொல்றது எப்படி இருக்கு?
காவல்துறைக்கு கப்பம் கட்டும் போது தான் கல்லில் கலப்படம் இருந்தது. அப்போ இதனால காவல்துறைக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய லாபம் இல்லை. அதனால இந்த கருத்தை அரசு தரப்புல இருந்து மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் முன்வைக்கலாங்கிற அடிப்படையில் இவர் திமுகவுடைய சார்பு நிலை எடுத்து இதை முன்வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதற்கு பின்னால திமுகவோட சார்பு, திமுகவோட ஒரு உடன்பாடு இதெல்லாம் கூட இருக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு உருவாகுது. திராவிட இயக்கங்கள் வந்து தங்களுக்கு எதிரான கருத்துக்கள் எது வந்தாலும் அதை வந்து பார்ப்பனர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு பார்ப்பனமயமாக மாற்றுவாங்க. அதே போல் தமிழ் தேசியவாதிகளில் இப்போ பலருமே தங்களுக்கு எதிரான மாற்று கருத்துக்கள், தங்களுடைய இப்போ தமிழ் தேசியத்திற்கு எதிரான கருத்துக்கள் வந்துட்டாலே அந்த கருத்துக்கு பின்னுள்ள அரசியல் மூலத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக அவங்க தமிழரா தெலுங்கராங்கிற ஆய்வுக்குள்ளே போகிறோம். krishnasamy வந்து கல் வேணும்னு சொல்லிட்டாருன்னா அவர் தமிழர் ஆயிடுவாரா? கல் வேணான்னு சொல்லிட்டா தெலுங்கர் ஆயிடுவாரா? நீங்கள் கல்லை விற்கவே கூட தேவையில்லைங்க, அவங்க இறங்கி அவங்க கூட விற்க தேவையில்லைங்க. கள் இறக்குவதற்கு அனுமதிங்க முதல்ல. அதை அனுமதிச்சிங்கனாலே அவர்கள் அதை எப்படி செய்வது என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தமான கிராம பொருளாதாரத்தை அழித்து தரைமட்டமாக்கிட்டு கார்பரேட் மயமான இந்த உலகத்துல நீங்க எல்லோரையும் கொண்டு போய் கூலிக்காரர்களாகவும் குடிகாரனாகவும் உதிரிகளாகவும் மாற்றி கொள்ளக்கூடிய இந்த போக்கை இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் மொழிக்காக உயிரை கொடுத்தான், கர்நாடகாவில் மொழிக்காக எப்போ உயிரை கொடுக்குறான்? ஆந்திராவில் கூட வந்து தனி மாகாணம் வேணும்னு கேட்டான், அது ஒரு அதிகாரம் சார்ந்தது. தெலுங்கு மொழிக்காக எத்தனை பேர் செத்து போனாங்க? குடிச்சிட்டு கூத்தடிக்கிற மாதிரியான கலாச்சார சீரழிவு உருவாக்குங்க. குடிச்சா தெம்பா இருக்கிறாயான்னா அவன் தெம்பு இல்லாம போவதற்கான சூழலை உருவாக்குங்க. அவனை உதிரிகளா மாத்துங்க, பஞ்ச பராரியா மாத்துங்க, நோயாளியா மாத்துங்க. இப்படிலாம் மாத்திட்டாக்கா போராடுவதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேச விடுதலை கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய செந்தமிழ் குமரன் அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
கள் போதைப் பொருளா இல்லை அது உணவுப் பொருளா? கல்லை பற்றின உங்கள் பார்வை என்ன? முதல்ல
அது வந்து ஒரு எல்லை மீறி போகும்போது அது ஒரு போதை உருவாக்கம் தான்.
அது மற்றபடி அது ஒரு உணவுப் பொருளாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு எல்லைக்குள்ளார இருக்கும்போது அது ஒரு உணவுப் பொருள் தான். எல்லை மீறும்பொழுது அது ஒரு மயக்கத்தை கிறக்கத்தை உருவாக்கும். அந்த போதை வந்து செயற்கையான போதெல்லாம் கிடையாது. அதனால் அது எல்லையோடு ஒரு அளவீட்டோடு நாம் அணுகும்பொழுது அது உணவுப் பொருள் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி வந்து இப்போ ஒரு கருத்து தெரிவித்தது சர்ச்சையாக போயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் சொன்ன கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய கருத்து அவ்வளோதான். இப்போ வந்து கள் வேணுமா வேணாமா அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளார வேண்டும்னு சொல்கிறவங்க ஒரு அரசியல் காரணிகளையும் ஒரு சமூக பொருளியல் காரணிகளையும் இணைச்சி சொல்கிறாங்க. இப்போ கள் தடையை நீக்கணும் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதை வந்து நீக்கணும்னு நாம் சொல்கிறதுக்கான காரணமாக நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒன்று, தமிழ்நாட்டுடைய கிராமப்புறம் சார்ந்த பொருளாதாரம் அதில் இருக்குது. இரண்டு, எண்ணற்ற பனையேறிகள் இன்றைக்கு கிராமப்புற விவசாய நிலங்களிலிருந்து வெளியேறி கூலி தொழிலாளர்களாக மாறிட்டுருக்கிறாங்க. அப்போ அந்த தொழிலாளருடைய வாழ்க்கை என்பது ஒன்றும் பெரிய மேம்பட்ட வாழ்க்கையிலலாம் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அந்த கள் இறக்குவது அப்படிங்கிறதன் மூலிமா, கள் இறக்குவது பதனி இறக்குவது என்பதன் மூலிமா ஒரு தற்சார்பு பொருளாதாரம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை இந்த தமிழ் தேசம், இந்த கிராமப்புற பொருளாதாரத்தை இழந்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொருளியல் கண்ணோட்டம். சமூக கண்ணோட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒருவேளை இந்த கள் விற்பனை இயல்பாக இருந்திருந்தாக்கா அது வந்து ஆண்மையை வந்து அழிக்காது. கள் வந்து உங்களுக்கு வந்து உடலில் வந்து கெடுதலை உண்டாக்காது. கள் வந்து கள் குடித்து குடல் வெந்து போனவன் யாரும் இல்லை. கள் குடித்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவன், கள் குடித்து ஹார்ட் அட்டாக் வந்தவன், கல்லீரல் கெட்டு போனவன், இது மாதிரிலாம் யாரும் இல்லை. அப்போ வந்து அப்படிலாம் நிரூபிக்கப்பட்ட எந்த விஷயங்களுமே கிடையாது. அப்போது இதை தடுக்கும் பொழுது அந்த இடத்த ஒரு கட்டத்தில் வந்து என்னவாயிடுதுனாக்கா, பெரிய பெரிய நிறுவனங்களுடைய சாராய விற்பனைக்கான ஒரு இடமா இந்த அந்த இடைவெளி மாறும் பொழுது, அப்போ அதை குடிக்கிறவன் வந்து என்னவா மாற வலிமை இழந்து போகிறான், உடல் உறுப்புகள் பழுதாகுது, ரெண்டாவது மூளை மழுங்கி போயிடுது, பைத்தியக்காரன் மாதிரி மாறலாம். அடுத்தடுத்த போதைக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறவன் ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு பெரிய பாட்டில் குடித்தா கூட சரக்கு வந்து போதை ஏறலைங்கிற இடத்துக்கு போகிறான். போதையினுடைய தேவைக்காக வேண்டி கஞ்சா அப்படின்னு போன்ற மற்றதை நோக்கி நகர்றான். அப்போது இது ஒரு மிகப்பெரிய சமூக சீரழிவை இந்த சூழல் உருவாக்கி இருக்குது சமூகத்தில். ஒருவேளை இயல்பாகவே இந்த இயற்கையான மதுபானங்கள், இயற்கையான அந்த கள் போன்றதெல்லாம் இருந்திருந்தால் இதை இந்த அளவிற்கு வளர்ந்துருக்குமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு உருவாகுது. அரசியல் காரணிகளாக பார்க்கும்பொழுது இன்றைக்கி தமிழ்நாட்டை ஆளக்கூடிய பெரும்பாலான கட்சிகள், அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், அவங்களுக்கு நிதி வழங்கக்கூடிய நிறுவனங்களில் முக்கியமான நிறுவனங்களாக இந்த மது விற்பனை நிறுவனங்கள் தான் இருக்குது. அந்த நிறுவனங்களை ரெண்டு கட்சியினுடைய பெரும் குடும்பங்கள் எடுத்து நடத்தி பெரிய செல்வாக்களையும் செல்வ செழிப்பையும் திளைக்கிறாங்க. இவர்கள் பல்வேறு நிறுவனங்களோட இந்திய அளவில் உலக அளவில் ஒப்பந்தங்கள் செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை கோடி கோடியாக வந்து சுருட்டுறாங்க. மக்கள் மீது இந்த விற்பனை மதுக்களை வந்து திணித்து எல்லா குடும்பங்களையும் மிகப்பெரிய சீரழிவை உருவாக்கி பல ஆயிரம் கோடிகளை சுருட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதை நிறுத்தும் பொழுது இங்கே ஒரு அரசு எந்திரத்தினுடைய அந்த நடைமுறை என்பது, மக்கள் மீதான அந்த தாக்குதல் என்பது ஒரு கேள்விக்குள்ளாகும். அதனால் கல் அனுமதிக்கப்படணும், டாஸ்மாக் மதுக்கு தடை விதிக்கப்படணும். இந்த கோரிக்கையோடு அதை அணுகணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நூறு சதவீத மது விலக்கு என்பது முதல்ல முடியாது. டாஸ்மாக்குக்கு ஒரு வரம்பு கட்டுவது, இதையும் விடுவேன் அதையும் விடுவேன்னாக்கா அது சாத்தியம் கிடையாது. அது சமூகத்தில் வந்து ஒரு உரிய பலனை கொடுக்காது. அதனால் இயற்கையான இந்த கள் போன்ற விஷயங்களை தமிழக அரசு அனுமதிக்கணும். அதே நேரத்தில் டாஸ்மாக் போன்ற இந்த சாராய விற்பனைக்கு வரம்பு கட்டப்படணும், வரம்பு கட்டணும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்தினுடைய மூத்த, அதாவது மூத்த மந்திரிகளாக இருக்கக்கூடியவங்க, முதலமைச்சர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மதுபானை நில நிறுவனங்களில் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டிய உத்தரவாதத்தை கொடுக்கணும். இதெல்லாமே அரசியல் காரணிகள். அப்போது நாம் வந்து கல் வேணும் என்பதை கல் கொடுங்க அப்படிங்கிறத எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா, சமூக அரசியல் பொருளியல் கண்ணோட்டத்திலேருந்து சொல்கிறோம். கிருஷ்ணசாமி அவர்களுக்கு அப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்கா? அது வெறுமனே போதை கொடுக்குன்றாரு. வெறுமனே ஒரு ஒரு கல் குடிப்பவர்களுடைய மனநிலையை பொறுத்தது அது. அது உணவாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு அளவோடு சாப்பிடும்போது அது போதை தராது, பெரிய அளவில் தராது. எல்லை மீறி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது போதை கொடுக்கும். அப்போ அவர் ஒட்டுமொத்தமாக அதை நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதனால் அவர் சொல்கிறது வந்து வெறுமனே ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்திலிருந்து தான் சொல்கிறாரு, அது வந்து எடுபடாது.
அவர் இப்போ இந்த விஷயத்தை பெருசாக ஆக்க வேண்டிய அவசியம் என்ன?
<laughs>
ஏன்னா தமிழ் தேசியவாதிகள் அவரும் ஒரு தமிழ் தேசியவாதின்னு நினைச்சிட்டு இருந்த சூழல்ல இவர் இப்படி சொல்றது எப்படி இருக்கு?
எப்போவுமே வந்து இந்த சமீபத்தில் திமுகவினுடைய அமைச்சர்கள் சில பேர் சொன்னாங்க, கல் தடை நீக்கத்தை பற்றி நாங்கள் வந்து விவாதிச்சிட்ருக்கிறோம் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. அதற்கு எதிர்வினையாக இதை பார்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. அடுத்து Tamil Nadu முழுக்கவே இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்குது. என்னென்னா, கல் இதுவரையில் கல் வந்து தமிழ்நாட்டில் கல் இல்லைன்னா சொல்லாதீங்க, கல்லுக்கு தடை வச்சிருக்கிறா, ஆனால் கல் இறக்குறாங்க, தொடர்ச்சியாகவே இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இறக்குறாங்க.
சில குறிப்பிட்ட பகுதிகளில் பரவலாக இருக்கக்கூடிய அந்த மரம் ஏறக்கூடிய மக்கள் இருக்கிற பகுதியில் இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகார மட்டத்தோடு ஒரு மாமூல் கொடுத்து தான் இதுவரையிலும் இறக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை கல் எங்கள் உணவு, கல் இறக்குவது எங்களுடைய உரிமை, நாங்கள் பனையேறிகள், எங்கள் தொழிலை மரபு தொழிலை நாங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆர்கனைஸாக ஒரு அமைப்பு ரீதியாக திரண்டு நாங்கள் எதுக்கு எங்கள் மரத்தில் ஏறி கல் இறக்குவதற்கு அரசாங்கம் காவல்துறைக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காவல்துறைக்கு கப்பம் கட்டாமலேயே சில இடங்கள்ல இன்னைக்கு கல் இறக்குறாங்க. காவல்துறைக்கு கப்பம் கட்டும்போது தான் கல்லில் கலப்படம் இருந்தது. காவல்துறை கப்பம் கட்டாமல் போராடி எங்களை கைது செஞ்சீங்கன்னா ஒரு ஒரு மரமேறி கைது செஞ்சால் நூறு மரமேறி கைதாகும், குடும்பத்தோடு கைதாகும்னு சண்டை போட்டு காவல்துறையை எதிர்த்து கொண்டு அரசு அதிகாரத்தை எதிர்த்து கொண்டு இவங்க ஒரு பெரிய போராட்டமாகவே கல் இறக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு. அப்போ இதனால் காவல்துறைக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய லாபம் இல்லை. அதனால் இந்த கருத்தை அரசு தரப்பிலிருந்து மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் முன்வைக்கலாங்கிற அடிப்படையில் இவர் திமுகவுடைய சார்பு நிலை எடுத்து இதை முன்வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதற்கு பின்னால் திமுகவோட சார்பு, திமுகவோட ஒரு உடன்பாடு இதெல்லாம் கூட இருக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு உருவாகுது. ஏன்னா தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடையை நீக்கணும் அப்படிங்கிற கருத்துக்கு மாற்றான வலுவான குரல் எழலை. நீக்கக்கூடாதுன்னா யாரும் சொல்லலை, இன்னைக்கு பெருசாக யாரும் சொல்லலை, அதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போது இவர் தான் வந்து இப்போ வந்து கையை வச்சிருக்கிறாரு. அப்போ இதை வந்து நம்ம அரசியல் கொண்டாட்டத்தில் பார்க்க வேண்டியது இருக்குது.
ஓகே. சில சில பேரோட கருத்து இப்போ என்ன, இவர் கல்லுக்கு எதிராக பேசிட்டாருன்னு எப்படி நிலவுதுன்னா, krishnasamy வந்து ஒரு தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு பேச்சு நிலவுது. இது இது எப்படி பார்க்குறீங்க? இது என்ன?
இல்லை, அதுதான் நம்ம வந்து என்ன பிரச்சனைன்னா, திராவிட இயக்கங்கள் வந்து தங்களுக்கு எதிரான கருத்துக்கள் எது வந்தாலும் அதை வந்து பார்ப்பனர்கள் தான் சொன்னாங்க அப்படின்னு பார்ப்பனமயமாக மாற்றுவாங்க. அதே போல் தமிழ் தேசியவாதிகளில் இப்போ பலருமே தங்களுக்கு எதிரான மாற்று கருத்துக்கள், தங்களுடைய இப்போ தமிழ் தேசியத்திற்கு எதிரான கருத்துக்கள் வந்துட்டாலே அந்த கருத்துக்கு பின்னுள்ள அரசியல் மூலத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக அவங்க தமிழரா தெலுங்கராங்கிற ஆய்வுக்குள்ளே போகிறோம். krishnasamy வந்து கல் வேணும்னு சொல்லிட்டாருன்னா அவர் தமிழர் ஆயிடுவாரா? கல் வேணான்னு சொல்லிட்டா தெலுங்கர் ஆயிடுவாரா? அப்படி நாம் பார்ப்பது என்பது ஒரு ஒரு முழுமையான பார்வையாக இருக்காது. எந்த ஒரு சொல்லுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணி இருக்கும். அந்த அரசியல் காரணியை தான் நாம் வந்து கண்டுபிடிக்கணும். இவ்வளவு காலமாக பாஜகவோடும் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளோடும் ஒரு நெருக்கமான உடன்பாட்டை உருவாக்கிட்டு வந்தார் krishnasamy.
அப்படி நெருக்கமான உடன்பாட்டை உருவாக்கிட்டு வர கிருஷ்ணசாமி இப்போ வந்து இந்த கள் தடையை நீக்கக்கூடாது, கள் வந்து போதை அப்படின்னு சொல்வதன் மூலிமா என்ன சொல்ல வராரு, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் காரணி என்ன, இது யாரோட கருத்து, இதனால் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குது, இல்லை அவர் நடத்தக்கூடிய கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அப்போ அந்த கோணத்திலிருந்து தான் இதை நம்ம பார்க்கணும். அவர் தமிழரா தெலுங்குறாங்கிற கோணத்திலிருந்து பார்க்கும்பொழுது ஒரு அரசியல் பார்வை உருவாகாது.
ஓகே, இப்போ வரைக்குமே கள் வந்து உணவு பட்டியலில் தான் இருக்குது. கள் நல்லசாமி என்ன முன்வைக்கிறார்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி, Tamil Nadu அரசியல் இவங்க சொன்ன சட்டப்படி, இப்போ நாங்கள் கள் இறக்கணும்னா இந்திய அரசு சட்டப்படி அதை இறக்கலாம், ஆனால் Tamil Nadu தடை போட்டபடி இறக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் எப்படி வேறுபடுத்தி பார்க்கறது? Tamil Nadu படி இறக்கக்கூடாது, ஆனால் இந்திய சட்டப்படி இறக்கலாம்.
இல்லை, மதுவிலக்கு கொள்கை என்பது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மதுவிலக்கு கொள்கை அது உருவான காலகட்டம், அதை உருவாக்குறதுக்கு முயற்சி எடுத்த காலகட்டம் என்பது இங்கே சாராய ஆலைகளை நிர்வகித்து கொண்டிருந்த பெரும் முதலாளிகளுக்கு சாதகமாக உருவாக்கின காலகட்டம். இல்லை, அப்போ சாராய ஆலைகளை நிர்வகிச்சுட்டு இருந்த முதலாளிகளுக்கு ரொம்ப நெருக்கமாக தான் கருணாநிதி இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார். அவர்கள் பெரிய அளவில் நிதியை வந்து கட்சிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு சாதகமான ஒரு மதுவிலக்கு கொள்கையை தான் இந்த கள் போன்ற விஷயங்கள்ல அவங்க வந்து உருவாக்குனாங்க. அதனால் வந்து இந்தியா முழுக்க ஏன் இல்லைன்னா, கர்நாடகாவில், ஆந்திராவில், கேரளாவில் போன்ற பல மாநிலங்களில் கள் இறக்குமதி இருக்குது, கள் விற்பனை இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் கல்லை தடை செய்வதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்பது தமிழ்நாட்டினுடைய கிராமப்புற அரசியல் அந்த பொருளாதாரம் என்பதை நீர்த்து போக வைத்து அதை ஒட்டுமொத்தமாக பெரும் முதலாளிகளுடைய சாராய வேட்டைக்கு பலியிடுவது. இதுதான் அப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இது வந்து ஒரு பொருளியல் கோணத்தில் இதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்திக்கணும். இந்தியா முழுக்க இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குதுன்னா, அப்போ தமிழ்நாட்டில் இந்த சூழ்ச்சிக்கு பின்னால் உள்ள அரசியல் பொருளியல் சூழலை யார் உருவாக்குனாங்க, இதுவரையில் யார் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது திராவிட கட்சிகளுடைய அரசியல் அதில் நிற்கிது.
ஓகே.
திராவிட கட்சிகள் அரசியல் நிற்கிது. நீங்கள் அதை தான் நம்ம திரும்பவும் சொல்கிறோம். ரெண்டு கட்சிகளுடைய, குறிப்பாக திமுகவினுடைய முக்கியமான தலைவர்களே சாராய ஆலைகள் நடத்துகின்றார்கள், இல்லது பினாமியை வச்சு நடத்துகிறாங்க. இந்த அரசாங்கமே இந்த மக்களுக்கு இலவச கல்வி, இலவச வேலை வாய்ப்பு, இலவ வேலை இலவச மருத்துவம், இலவச தேவைகளை எல்லாம் நிறுத்திட்டு எல்லாவற்றையும் தனியார் மயமாக மாற்றி வேலை வாய்ப்புகளை கூட இன்றைக்கி நிரந்தரம் இல்லாத தனியார் வேலைகளை கூட நிரந்தரம் இல்லைன்ற சூழலை உருவாக்கி ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளி எந்த தொழிலையும் நடத்துவதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை கூட தனியார் மயமாக மாற்றக்கூடிய நிலைமைக்கு Tamil Nadu அரசாங்கம் போகுது. இந்தியா செய்யக்கூடிய, இந்திய அரசு செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதற்கான முயற்சியை கூட இவங்க ஆதரிக்கிறாங்க. அப்போது இவங்க எந்த வேலையுமே செய்யாமல், எந்த தொழிலையும் செய்யாமல், எந்த முதலீடும் போடாமல் தமிழ்நாட்டில் வரி வருவாயை மட்டுமே வைத்து கொண்டு ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. அதனால் வரி வருவாய் எக்கச்சக்கமாக எகிரி போகுது. அடுத்ததாக மக்கள்கிட்ட இவங்க பிடுங்கிறது எப்படின்னா சாராயம் மூலியம் தான். அப்போ வரி வருவாயை வைத்து கொண்டு சாராய விற்பனை மூலமாக மட்டுமே ஒரு அரசாங்கத்தை நடத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க கிராமப்புற பொருளாதாரத்தை எப்படி அணுகுவாங்க அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் முப்பது ஆண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு.
ஓகே, நீங்கள் இப்போ பனை ஏரிகளோட பொருளாதாரம் பற்றி சொன்னீங்க. அவங்களுக்கு கல் மட்டும்தான் பொருளாதாரமா? அது ஒரு சிறு பகுதி தானே. அவங்க அதுலேருந்து கருப்பட்டி, ஓலை எல்லாமே பண்ணுறாங்களா?
அதுதான் இப்போது நீங்கள் வந்து இந்த மரத்தில் வந்து கல் இறக்குவதற்கு அனுமதிப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆறு மாத கால வாழ்க்கை அவங்களுக்கு.
இந்த சீசன் மட்டும்தான்
அது அந்த ஆறு மாத கால வாழ்க்கை, அந்த ஆறு மாத கால வாழ்க்கையில் நீங்கள் அவங்கள அனுமதிக்கலைன்னா அடுத்த ஆறு மாத காலம் எப்படி அவங்க இயங்குவாங்க? இப்போ இங்கே நடுந இந்த கடலூர், இந்த அரியலூர் மாவட்டங்களில் முந்திரி முந்திரி காடுகள் இருக்குது, முந்திரி எடுப்பாங்க.
முந்திரிக்காடு.
முந்திரி வந்து ஏறக்குறைய வந்து சீசன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு மாதம் நாலு மாதம் தான். அதுக்கு பிறகு அந்த முந்திரி பருப்புகளை எடுத்து அதை வந்து அவங்க வந்து விற்பனை செய்வது என்பது அடுத்த ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை தள்ளுவதற்கான பொருளாதாரமாக இருக்குது. அதுபோல் கல் இறக்குவது ஒரு குறிப்பிட்ட சீசனாக இருந்தாலும் அந்த சீசனில் அந்த குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் அவங்களுக்கு உரிமை கொடுத்து அனுமதிக்கும் பொழுது தான் கல் இறக்குறவங்க பதனி இறக்குவாங்க. பதனி இறக்கி அப்புறமா கருப்பட்டி எடுப்பாங்க. அப்புறம் கல்லிருந்து மற்ற பல்வேறு உற்பத்தி பொருட்களை அவங்க தயாரிப்பாங்க. உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்வதற்கான ஒரு ரொட்டேஷன் உருவாகும். நீங்கள் இதையே முதல்ல இதையே நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா இது எப்படி நடக்கும்? இந்த சுழற்சி முறை எல்லா இடத்துலையும் நடக்குமா அப்படின்னா அந்த சுழற்சி முறை தேங்கி போகும். அப்போ ஒரு சுழற்சி வாழ்க்கை, அந்த பொருளியல் சுழற்சியை வந்து தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்குது. நீங்கள் கல்லை விற்கவே கூட தேவையில்லைங்க, அவங்க இறங்கி அவங்க கூட விற்க தேவையில்லைங்க. கல் இறக்குவதற்கு அனுமதிங்க முதல்ல. அது இறக்குவதற்கு முதல்ல அனுமதிங்க. அதை அனுமதிச்சிங்கனாலே அவர்கள் அதை எப்படி செய்வது என்பதை அரசாங்கத்துக்கு சொல்லுவாங்க. இந்த சமூகத்திற்கு எந்த தீங்கும் இல்லாமல் எப்படி செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க. அதற்கான சமூக பொறுப்புள்ளவர்கள் அவங்களும் இருக்கிறாங்க. ஏதோ நாலு இடங்கள்ல நாலு பேர் செய்கிற தவறுகளை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாகவே நாங்கள் வந்து கிராம கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மரமேறிகளை நம்ம குற்றவாளியாக மாற்ற வேண்டியதில்லை. எல்லா இடங்கள்லையுமே தீங்குகள் இருக்கும், எல்லா இடங்கள்லையும் கலப்படங்கள் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மட்டுமே நீங்கள் வந்து கல் இறக்குவது என்பதை பார்க்க முடியாது.
ஓகே, மற்ற எல்லா இடத்துலையும் ம மற்ற மாநிலங்கள்லாம் கலப்படமே பண்ணுறது இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டும்தான் கலப்படம் பண்ணுற மாதிரி எப்போ தடை பண்ணாங்க?
எல்லா பொருள்லையும் கலப்படங்கள் இருக்கும். இது பொருளாதாரம் சார்ந்த விஷயம். பணம் என்கிட்ட இருக்கணுமா உங்ககிட்ட இருக்கணுமான்ற கேள்வியிலேருந்து வருது. ஒட்டுமொத்தமான கிராம பொருளாதாரத்தை அழித்து தரைமட்டமாக்கிட்டு கார்பரேட் மயமான இந்த உலகத்தில் நீங்கள் எல்லோரையும் கொண்டு போய் கூலிக்காரர்களாகவும் உடல் உழைப்பு செலுத்தக்கூடியவனாகவும் குடிகாரனாகவும் உதிரிகளாகவும் மாற்றி கொள்ளக்கூடிய இந்த போக்கை இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்குது.
அப்போது அதற்கு மாற்றா நீங்கள் கிராம பொருளாதாரம் அப்படிங்கிறத பேசுறதுக்கு பார்த்தீங்களா, அது பிரச்சனை. தற்சார்பு என்பது பிரச்சனை. தமிழ்நாட்டில் ஒரு தேசிய எழுச்சி இருக்குங்க. தமிழ்நாட்டில் மொழிக்காக உயிரை கொடுத்தான். கர்நாடகாவில் மொழிக்காக எப்போ உயிரை கொடுக்குறான்? நாம் உயிரை கொடுத்தப்ப கர்நாடகாவில் மொழி உணர்வு அந்த அளவுக்கு இல்லை. ஆந்திராவில் கூட வந்து தனி மாகாணம் வேணும்னு கேட்டான், அது ஒரு அதிகாரம் சார்ந்தது. தெலுங்கு மொழிக்காக எத்தனை பேர் செத்து போனாங்க? அப்போ மொழி உணர்வு, இன உணர்வு, தனிநாடு உணர்வு, ஈழ ஆதரவு உணர்வு, தமிழ்நாட்டில் உருவான ஒரு ஆயுத போராட்டம், அந்த ஆயுத போராட்ட களம் இந்த விடுதலை அரசியல் இதை நோக்கி உழைக்கின்ற மக்கள் திரண்டு வந்தது. இந்த களத்தை முதல்ல பார்க்குறாங்க. கார்பரேட்டுகளுடைய தொண்ணூறுகளில் கார்பரேட்டுகளுடைய முதல் வருகை, உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல் வரும்பொழுது அவங்க இந்தியாவில் ரொம்பவும் பாதுகாப்பாகவும் அதிகமான உடல் உழைப்பை, மூளை உழைப்பை குறைந்த செலவில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தேசமாகவும் மாநிலமாகவும் பார்த்தது தமிழ்நாட்டை. அப்போ தமிழ்நாட்டில் தனியார் மையம், உலக மையம், தாராள மையத்தை இறக்குமதி பண்ணும்பொழுது அதை எதிர்த்து மக்கள் போராடுவான் இல்லையா? அப்போ போராடும்பொழுது அவர்களை எப்படி மடைமாற்றுவது? ஜாதி சங்கத்தை உருவாக்குங்க, சாதி கட்சியை உருவாக்குங்க, சாதி மோதலை உருவாக்குங்க, சரிங்களா? அப்புறம் குடிச்சிட்டு கூத்தடிக்கிற மாதிரியான கலாச்சார சீரழிவை உருவாக்குங்க. குடிச்சா தெம்பாக இருக்கிறான்னா அவன் தெம்பு இல்லாமல் போவதற்கான சூழலை உருவாக்குங்க. அவனை உதிரிகளாக மாற்றுங்க, பஞ்ச பராரியாக மாற்றுங்க, நோயாளியாக மாற்றுங்க. இப்படிலாம் மாற்றிட்டாக்கா போராடுவதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க, போராட்ட களங்களுக்கு ஆட்கள் வர மாட்டாங்க. அப்போ இது தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுடைய புரட்சிகர உணர்வின் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த தாக்குதலில் கிராமப்புற பொருளாதாரத்தை வீழ்த்துவது என்பதும் ஒன்று. அதனுடைய ஒரு அங்கமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு அங்கமாக பல விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்த சிறு தொழில்கள் என்னவாச்சு? நெசவு தொழில் போயிடுச்சு. இப்போ திண்டுக்கல் பூட்டு. இப்போ நீங்கள் வந்து மரமேறிகள் கல் இறக்குவது என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த பிரச்சனையாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட ஒவ்வொரு சமூகம் சார்ந்த ஒவ்வொரு சமூக பின்புலத்தில் வந்த சிறு தொழில்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அழிஞ்சு போச்சே. அப்போ இது எல்லாமே அழிஞ்சு போகும்போது உங்களுடைய ஒட்டுமொத்தமான தற்சார்பு பொருளாதாரம் அழிந்து போகும்போது நீங்கள் என்னவா மாறுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏது மற்றவர்களாக மாறி போவீங்க. அரசாங்கத்தையும் பல்வேறு நிறுவனங்களையும் கார்பரேட்லையும் நம்பி தங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக மாறுவீங்க. அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்காது. அப்போ கிராமப்புற பொருளாதாரம் என்பது அரசாங்கத்தினுடைய முதலாளித்துவ பொருளாதாரம் கார்ப்பரேட் பொருளாதாரத்துக்கு எதிரானது. அதனால தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார்களுடைய மளிகை கடைகள் சூப்பர் மார்க்கெட்டாக மாறுது.
பெரும் நிறுவனங்களாக மாறுது. ஆனால் ஏன் வட இந்தியாக்காரன் வந்துக்கிட்டே இருக்கிறான்?
மோனோபோலியா மாறுது.
ஆமாம், ஏன் வந்துக்கிட்டே இருக்கிறான்? அப்போ தமிழ்நாட்டில் நான் இருக்கக்கூடிய வணிகர்களாக இருக்கக்கூடிய அது நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. வணிகர்களாக இருக்கக்கூடியவங்களால தமிழ்நாட்டுடைய மக்கள் தேவையை நிறைவேற்ற முடியலையா? அப்புறம் ஏன் சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு வருது? வட இந்திய கம்பெனிகள் ஏன் தமிழ்நாட்டில் வந்து சூப்பர் மார்க்கெட்டை தொடங்குறான்? அவன் ஏன் வீடு வீடாக போய் பார்சல் பண்ணி பொருட்களை, மளிகை பொருட்களை வந்து கொண்டு போய் சேர்க்குறான்? எப்படி வருது? அப்போ இவர்களால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே வளர முடியல. இவங்க போய் வட இந்தியாவில் வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கிட முடியுமா? இப்போ தமிழ்நாட்டிலேயே இவங்க பெரும் முதலாளிகளாக மாற முடியல, நடுத்தர முதலாளிகளாக நிற்கிறாங்க, பெரும் முதலாளிகளாக மாற முடியல. அப்போது இது தமிழ்நாட்டின் மீதான கிராமப்புற பொருளாதாரம், தமிழ்நாட்டுடைய குட்டி முதலாளிகள், தமிழ்நாட்டுடைய தேசிய முதலாளிகள் மீதான தாக்குதலாக இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஒரு சந்தேகம் இருக்குது நிறைய இடத்துல, பனை ஏறுவது கல் இறக்குவதுங்கிறது ஒரு தனி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட தொழில் அது.
அப்படி தான் இருந்திருக்குது. அதை அவங்க வந்து நான் எங்கள் சமூகத்தில் மட்டும்தான் ஏறணும் போகணும்லாம் எந்த வரையறைகளையும் போட்டு பண்ணுறதில்ல.
கிடையாது.
அவங்க ஏறுறாங்க, அவர்களை தவிர்த்து மற்றவர்களும் ஏறுவதற்கு இருக்கிறாங்க, செய்கிறாங்க. அந்த எந்த இடத்துலையும் அப்படிலாம் ஒரு பிரச்சனை வந்ததில்லை. இப்போ கூட விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சில தோழர்கள், பனையேறி பா பாண்டியன்னு ஒரு தோழர் இருக்கார்.
ஆமாம், பனையேறி பாண்டி.
ஆமாம், பனைமரம் ஏறுவதற்கு எல்லோருக்கும் பயிற்சி தரேன்னு சொல்கிறார் அவர். இந்த ஜாதி, இந்த ஜாதியில் இந்த உட்கூறு, இந்த பிரிவு, இப்படிலாம் அவர் வந்து எந்த விதமான தகவலும் சொல்கிறதில்லை. அவர்கள் பணம் பனைமரம் ஏறி செய்கின்றார்கள், அந்த வணிக அந்த தொழிலை செய்கின்றார்கள். அதை மற்றவர்கள் செய்வதற்கோ முன் வருவதை தடுப்பதற்கோ அவர்கள் எப்போதும் தயாராக இல்லை. இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கல் இறக்குற இடத்துல மற்றவர்களும் இறக்க தான் செய்கிறாங்க, அதையும் அவங்க தடுப்பதில்லை. அந்த முறைகளுக்கு உட்பட்டு செஞ்சாதான் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னாக்கா கேள்வி கேட்பாங்க, அவ்வளோதான். இதுதான் நடந்துக்கிட்டு. அதனால் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய இடத்துல இருந்து தான் வந்தது அது, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அது அந்த சமூகத்திற்கு மட்டுமே நிற்கணுன்ற கட்டாயம் கிடையாது. அதை தாண்டி தமிழ் இனத்திற்கு எல்லோருக்குமே அதை செய்வதற்கு உரிமை இருக்குது. அதை அவங்க மறுக்கிறது இல்லை.
ஓகேண்ணா, பல்வேறு நிறைவான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.